சிங்கம் களத்தில் இறங்கிருச்சு. I am back. Billa BGM மட்டும் தான் பாக்கி. ஒரு 15 நாள் இந்த தசபக்கமே திருமாமா ஊரை சுற்றிட்டு நல்லா சந்தோஷமாக இருந்தேன். பெரியம்மா இங்கே வந்திருக்கும் போது கூட அவங்க தான் சமைச்சாங்க, நான் எட்டி பார்த்துட்டு தான் இருந்தேன். இனிமேயும் பண்ணாமல் இருந்தால் மறந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு சட்டி பாத்திரத்தை நான் எடுத்துட்டு கேக்கு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இன்றைக்கி என்னோட பிறந்த நாள், அதனால் நேற்றே கேக்கெல்லாம் பண்ணி வச்சுட்டேன். அதனால் இந்த அழகிய நாளில் தெய்வ மாதாவே ஒழுங்காக கேக் வந்து என் மானத்தை காப்பாற்றிடணும் அப்படின்னு நினச்சி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி உள்ளே வச்சுட்டு ஊருக்கு போகும்போது இந்த செடியோட பாதுகாப்புக்கு எல்லாத்தையும் கீழே வச்சுட்டு போயிருந்தேனே, அதெல்லாம் தூக்கி இன்றைக்கி தான் வீட்டுக்கே கொண்டு வந்தேன். அவங்ககிட்ட இருந்த வரைக்கும் நல்லா பச்சை பச்சைன்னு இருந்துச்சு. இனி என்கிட்ட வந்து என்ன ஆக போதோ தெரில. எடுத்தேன், ஃபஸ்ட்டு வேகலை, அப்புறம் திருப்பி ஒரு 10 நிமிஷம் வைக்கலான்னு வச்சுட்டு இந்த மேகி அப்புறம் காஃபி போடலான்னு டிஃபன் பாக்ஸில் காஃபி ஆற்றுற மொதல் ஆள் நான் தான். ரன்னிங் கமெண்ட்ரி என் கணவர் கொடுத்தார். ஆனால் என் கைக்கு அன்றைக்கி அதுதான் சிக்கிச்சு. அப்புறம் நல்லா ஆறுன பிறகு இப்படிக்கா கேக்கை திருப்புனா மொத்த கேக்கும் அப்படி அழகாக கீழே விழுந்து அழகை பார்க்கணுமே அம்மா, எனக்கு ஒரே சந்தோஷம். ஆடிக்கிட்டே தான் இருந்தேன். பார்க்க நல்லா அது கட் பண்ணால் டேஸ்ட்டும் சரி, அது சாஃப்டாக இருந்துச்சு. ஆனால் லைட்டாக கசப்பாக இருந்துச்சு. நான் சொல்லிட்டேன், நல்ல சாக்லேட்னா நல்லா கசப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.